செந்துறையில் வட்ட சட்ட பணிகள் குழு நடத்தும் இலவச சட்ட உதவி மற்றும் விழிப்புணர்வு முகாம் நீதிபதி ஆக்னஸ் ஜெபகிருபா பங்கேற்பு. அரியலூர் மாவட்டம் செந்துறை ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் வட்ட சட்டப்பணிகள் குழு நடத்தும் இலவச சட்ட உதவி மற்றும் விழிப்புணர்வு முகாம் மாவட்ட உரிமையியல் மற்றும் குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்ற நீதிபதி ஆக்னஸ் ஜெபகிருபா தலைமையில் நடைபெற்றது. இம்முகாமில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல பாதுகாப்பு குறித்து ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. மேலும் பெண் வன்கொடுமைகளுக்கு எதிராக சட்ட உதவி பெறுவது குறித்தும், மனைவி தன் கணவரிடமிருந்தும், குழந்தைகள் தங்கள் பெற்றோரிடமிருந்தும், வயது முதிர்ந்தோர் தங்கள் பிள்ளைகளிடமிருந்தும் ஜீவனாம்சம் பெறுவது குறித்தும், நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ள வழக்குகளை மக்கள் நீதிமன்றம் மூலம் விரைந்து தீர்வு காண்பது குறித்தும், குழந்தை தொழிலாளர் ஒழிப்பு சட்டம் மற்றும் போக்சோ உள்ளிட்ட சட்டங்கள் குறித்தும் ஆலோசனைகளை வழங்கினார்.
அது ஒரு காரணம். போக்சோ சட்டம் இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல வந்துருச்சு. சரி, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு எங்க இருக்கு, இருபத்தி நாலு எங்க இருக்கு, பன்னெண்டு வருஷம் கழிச்சு எதுக்கு இந்த மீட்டிங் அப்படின்னா, சட்டம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வந்தாலும் அதனுடைய குற்றங்கள் அதிகரிக்கிற சூழ்நிலை இப்ப இருக்கு. ரெண்டு வயசு பிள்ளை கூட சரி பரவாயில்ல, கை குழந்தை, ஆறு மாத குழந்தை, எட்டு மாத குழந்தை. இதுக்கு அடையாளம்லாம் நீங்க உடனே பெருசா ஒரு ரொம்ப பெரிய இமேஜினேஷன்லாம் இல்ல. ஒரு குழந்தை வித்தியாசமா ஒருத்தர்கிட்ட போகும்போது மட்டும் அழுதுகிட்டே இருக்கு, ஒரு பர்டிகுலர் பீரியட்ல மட்டும் அழுதுகிட்டே இருக்கு, கரெக்டா அம்மா அப்பாவை விட்டு பிரிச்சுட்டு போகும்போது மட்டும் அழுகுது, இவங்க கிட்ட போகும்போது மட்டும் அழுகுது. இதெல்லாம் வச்சு இந்த அந்த குழந்தைக்கு ஏதோ பிரச்சனை அப்படின்னு கண்டறிஞ்சு கடைசியில கண்டுபிடிச்சு பார்த்தா அது ஒரு பாலியல் சீண்டல்.
இக்கூட்டத்தில் வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜாகிர் ஹுசைன், ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் புஷ்பவள்ளி, தலைவர் கார்ல் மார்க்ஸ், செயலாளர் செல்வமணி, முன்னாள் செயலாளர் பாலு, பொருளாளர் கல்பனா, மணிவண்ணன், சுப்பிரமணியன், வழக்கறிஞர்கள் சங்க நிர்வாகிகள் மற்றும் அங்கன்வாடி பணியாளர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.